சிவகாமியின் சபதம் பாகம் மூன்று நாற்பத்தைந்தாம் அத்தியாயம் மகேந்திரர் அந்தரங்கம் அன்றிரவு மகேந்திர பல்லவரும் அவருடைய பட்டமகிஷி புவன மகாதேவியும் கண்ணுறங்கவே இல்லை அரண்மனை மேல் மாடத்தில் வெள்ளி நட்சத்திரங்களை தெளித்திருந்த வானவிதானத்தின் கீழ் அமர்ந்து சென்ற காலத்தையும் வருங்காலத்தையும் பற்றி அவர்கள் பேசிக்கொண்டிருந்தார்கள் தேவி என் வாழ்நாளின் இறுதி காலத்தில் இப்படி எனக்கு ஆசாபங்கம் உண்டாகுமென்று எதிர்பார்க்கவே இல்லை என்னுடைய கனவுகள் எல்லாம் சிதைந்து போய்விட்டன துரதிர்ஷ்டத்துக்கு உள்ளானவனை அவனுடைய அந்தரங்க சிநேகிதர்கள் கூட கைவிட்டு விடுவார்கள் என்று அரசியல் நீதி கூறுவது எவ்வளவு உண்மை அதுபோ வானத்தில் ஜொலிக்கும் நட்சத்திரங்கள் உன்னையெல்லாம் என்னை பார்த்து மகேந்திரா உன்னை போன்ற மேதாவி இந்த பூவுலகில் வேறு யார் உன்னை போன்ற தர்மவான் குணபரன் சத்ருமல்லன் கலைப்பிரியன் வேறு யார் என்று புகழ்மாலை பாடுவது வழக்கம் இப்போது அதே நட்சத்திரங்கள் என்னை பார்த்து கண்ணை சிமிட்டி கேலி சிரிப்புச் சிரிக்கின்றன மகேந்திரா கர்வபங்கம் போதுமா உன்னுடைய அகட விகட எல்லாம் விதியின் முன்னால் பொடிப்பொடியாய்ப் போனதை பார்த்தாயா என்று கேட்கின்றன மகேந்திரருடைய உடம்பும் உள்ளமும் வெகுவாக நொந்திருந்தன என்பதை சக்கரவர்த்தினி அறிந்துவிழாதலால் அவர் மனத்தை மேலும் புண்படுத்த விரும்பவில்லை ஆயினும் அவளை அறியாமல் இந்த வார்த்தைகள் வெளியே வந்தன பிரபு நாம செய்து கொள்ளும் காரியத்துக்கு விதி என்ன செய்யும் இதை கேட்ட மகேந்திர பல்லவர் சோக புன்னகை புரிந்து மனிதர்களாக நாம் எவ்வளவு சாமர்த்தியமாக காரியம் செய்தாலும் விதி வந்து குறுக்கிட்டு எல்லாவற்றையும் கெடுத்துவிடத்தான் செய்கிறது என்னுடைய காரியங்களை கெடுப்பதற்கு விதியானது சிவகாமியின் ரூபத்தில் வந்தது என்றார் ஆ அந்த ஏழை பெண்ணின் மீது ஏன் பழியை போடுகிறீர்கள் அவள் என்ன செய்வாள் என்று இரக்கம் ததும்பிய குரலில் கூறினாள் பல்லவர் தலைவி புவன மகாதேவி பெண்ணுக்கு பெண் பரிந்து பேசுகிறாய் அது நியாயந்தான் ஆனாலும் ஆயனர் மகளின் காரணமாகத்தான் என்னுடைய உத்தேசங்கள் எல்லாம் பாழாய்போயின சிவகாமியிடமிருந்து மாபழனை பிரித்து வைக்க நான் முயன்று வந்தேன் அதற்காக என்னவெல்லாமோ சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் செய்தேன் நான் செய்த சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் பயன்படாமல் போயின விதிதான் கடைசியில் வெற்றி பெற்றது விதியானது உங்களுடைய நோக்கத்தை தானே நிறைவேற்றி வைத்தது அந்த பெண்ணிடமிருந்து மாமலனை பிரிப்பதற்கு தாங்கள் எத்தனையோ ஏற்பாடுகள் செய்தீர்கள் விதி உங்கள் ஒத்தாசைக்கு வந்து அவளை வாதாபிக்க கொண்டு போய்விட்டது அப்படியிருக்க அவளை தேடி அழைத்து கொண்டு வருவதற்கு நீங்கள் ஏன் பிரயத்தனம் செய்ய வேண்டும் தங்களுடைய காரியம் எனக்கு விளங்கவில்லையே என்று புவன உண்மையான திகைப்புடன் கேட்டாள் அதைத்தான் அப்போதே சொன்னேன் பழமையான பல்லவ குலத்திலே பிறந்ததற்கு தண்டனை இது சிவகாமியை திருப்பி கொண்டு வராவிட்டால் பல்லவ குலத்துக்கு என்றென்றைக்கும் மாறாத அவமானம் ஏற்படும் புலிகேசி காஞ்சி பல்லவனை முறியடித்துவிட்டு ஊர் திரும்பியதாக பெருமை அடித்துக் கொள்வான் சிவகாமி வாதாபியில் இருக்கும் பட்சத்தில் புலிகேசியின் ஜம்பத்தையே உலகம் நம்பும்படி இருக்கும் சிவகாமியின் புகழ் ஏற்கனவே இலங்கை முதல் கன்னியாகுமரியில் வரையில் பரவியிருக்கிறது மாமல்லபுரத்து சிற்பங்களையும் சிவகாமியின் நடனத்தையும் வந்து பார்த்துவிட்டு போக வேண்டுமென்று நானே ஹர்ஷவர்தனருக்கு ஓலை அனுப்பியிருந்தேன் அப்படிப்பட்ட சிவகாமி வாதாபியில் சிறை வைக்கப்பட்டிருந்தால் உலகம் என்ன நினைக்கும் பல்லவ குலத்துக்கு அதே காட்டிலும் வேறு என்ன இழிவு வேண்டும் சுவாமி தாங்கள் தலையில் அணியும் கிரீடத்தை சில சமயம் நான் கையிலே எடுத்து பார்த்திருக்கிறேன் அதனுடைய கனத்தை எண்ணி இவ்வளவு பாரத்தை எப்படித்தான் சுமக்கிறீர்களோ என்று ஆச்சரியப்பட்டிருக்கிறேன் ஆனால் இந்த இரண்டு மூன்று தான் எனக்கு தெரிந்தது தலையிலே அணியும் மணிமுடியை காட்டிலும் ஆயிரம் மடங்கு பாரத்தை தாங்கள் இருதயத்திலே தாங்க வேண்டியிருக்கிறதென்று ராஜ்ய பாரம் என்று உலக வழக்கிலே சொல்வது எவ்வளவு உண்மையான வார்த்தை என்று சக்கரவர்த்தினி உருக்கமான குரலில் கூறினாள் ஒரு காலத்தில் அந்த பாரத்தை நான் வெகு உற்சாகத்துடன் தாங்கினேன் இப்போது அதுவே தாங்க முடியாத பெரும் பாரமாய் என் இருதயத்தை அமுக்குகிறது தேவி மூன்று வருஷத்துக்கு முன்பு வரையில் நான் ஆகாச கோட்டைகள் கட்டி வந்தேன் நாம் காஞ்சிக் கோட்டையை அலட்சியம் செய்துவிட்டு ஆகாச கோட்டைகள் கட்டினேன் இந்த பூவுலகத்தை சொர்க்க பூமியாக செய்துவிடலாம் என்று கருதினேன் என்னுடைய மூதாதையர்களையெல்லாம் மனத்திற்குள் நிந்தித்தேன் வீணாக சண்டை பூசல்களிலும் இரத்தக்காரிகளிலும் அவர்கள் காலத்தை கழித்தார்களே என்று வருத்தப்பட்டேன் மாமல்லபுரத்தில் எல்லா சமயங்களுக்கும் அழியாத கற்கோயில்கள் கட்டத் தொடங்கினேன் கோயில்கள் கட்டி முடிந்ததும் ஹர்ஷனையும் புலிகேசியையும் அழைக்க சேர்ந்தேன் இந்த ஆகாச கோட்டைகளையெல்லாம் அந்த சளுக்க அரக்கன் பொடி விட்டான் அவன் தொண்டை மண்டலத்து கிராமங்களில் வைத்த தீ சீக்கிரத்தில் போவதில்லை பல்லவர் படை வாதாபிக்குப் போய் புலிகேசியை முறியடித்தால் ஒழிய பல்லவ குலத்துக்கு நேர்ந்த அவமானம் தீரப்போவதில்லை இது என் காலத்திலே நிறைவேறாவிட்டால் மாமல்லனுடைய காலத்திலாவது நிறைவேறியாக வேண்டும் பிரபு என் வீர மகன் நிச்சயமாக தங்கள் மனோரதத்தை நிறைவேற்றுவான் பல்லவ குலத்துக்கு நேர்ந்த பழியை துடைப்பான் என்று புவன மகாதேவி பெருமிதத்துடன் கூறினாள் அத்தியாயம் முடிவு You just realized your business needed to hire someone yesterday. How can you find amazing candidates fast? Easy. Just use Indeed. Stop struggling to get your job posts seen on other job sites. With Indeed sponsored jobs, your post jumps to the top of the page for your relevant candidates, so you can reach the people you want faster. According to Indeed data, sponsored jobs posted directly on Indeed have 45% more applications than non sponsored jobs. Don't wait any longer. Speed up your hiring right now with Indeed and listeners of this show will get a $75 sponsored job credit to get your jobs more visibility at indeed.com slash a-r-t-s just go to indeed.com slash a-r-t-s right now and support our show by saying you heard about indeed on this podcast terms and conditions apply hiring indeed is all you need